Murugan என்பது தமிழ் பெயர். தமிழ்நாட்டில் உள்ள ஆறுபடை கோயில்களுக்கு முன்னாடி வந்து அருள்மிகு சுப்பிரமணிய கோயில் அப்படின்னு சொல்லி மாற்றப்படுது. இந்த பெயரை மாற்றிய அயோக்கியன் யாரு? தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற முருகன் கோயில் ஆறுபடை கோயில்லையும் முருகன் என்கிற பெயரே கிடையாது. எல்லா கோயில்களையும் சுப்பிரமணியன், சண்முகநாதன், தண்டாயுதபாணி இந்த மாதிரி பெயர்கள்ல தான் இயங்குது. இந்த முருகன்ற பெயரை மாத்தின அயோக்கியன் யாரு? அந்த பெயரை மீண்டும் முருகன் பெயரை மாற்றுவதற்கு உங்களுடைய ஐடியா என்ன? உங்களுடைய கருத்து என்ன? வந்து இறை என்ற ஒன்று இல்லாத காலத்திலேயே ஆற்றலை வணங்கியவர்கள், முருகு என்ற ஒரு ஆற்றலை தமிழர்கள் வணங்கினாங்க. பிற்காலத்துல அதுக்கு உருவம் கொடுத்து அதுக்கு மனித உருவிலான அடையாளங்களை அடையாளப்படுத்தி முருகன் என வழிபட்டாங்க. வள்ளலார் அவர்களும் சொல்றாரு என்னன்னு, முருகன், பெருமாள், சிவன் இதெல்லாம் ஒரு தத்துவம் அப்படின்னு சொல்லி வள்ளலார் அவர்களும் இந்த கருத்தை வந்து அதை ஒத்து சொல்றாங்க. நம்ம ஏன் முருகனை வந்து முப்பாட்டன்னு சொல்றோம் அப்படின்னா, முருகனை தமிழ் இலக்கியமான மிக பழமையான இலக்கியமான தொல்காப்பியம் முருகனை சேயோன் என சொல்லுது. ஏன் சேயோன்னா என்ன? சேயோன்னா நம்ம பரம்பரையில நம்ம தாத்தா, முத்தாத்தா, கொள்ளு தாத்தா நம்ம சொல்றோம் இல்லையா, ஆறாவது தாத்தாவுக்கு பேர் வந்து சேயோன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நம்ம முருகனை வந்து முப்பாட்டன்னு சொல்றோம். தொல்காப்பியம் வந்து சேயோன்னு அழைக்குது, சமணம் வந்து தணிகவேல்னு அழைக்குது, பௌத்தம் வந்து கந்தன் அழைக்குது, பிராமணியம் வந்த பிறகு சுப்பிரமணியன் அழைக்குது, இஸ்லாமியர்கள் வந்த பிறகு சிக்கந்தர்னு ஏன் அழைச்சாங்க அப்படின்னா, பக்தி இயக்க காலத்துக்கு பிறகு வந்து அதாவது சித்த மரபினர் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பிரிவினர் வந்து இஸ்லாமுக்கு வந்து கன்வெர்ட் ஆகுறாங்க. அந்த கன்வெர்ட் ஆனவங்க வந்து இஸ்லாம் மதத்துக்குள்ள சூபிக்களாக இருக்கிறாங்க. அவர்கள் வந்து சித்தருடைய மரபு என்ன? மருத்துவம் பார்ப்பது, மக்களோட மக்களாக இருந்து மக்களுக்கு உதவி புரிவது, அவர்களுக்கு மருத்துவம் பார்ப்பது, அது மட்டும் இல்லாம அதிகார வர்க்கத்துக்கு எதிராக கிளர்ச்சியை உண்டு பண்ணுவது, அதிகார பீடங்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக கலக மரபை தொடர்ச்சியாக விதைத்துக் கொண்டே இருப்பதுதான் இந்த சித்த மரபுடைய நீட்சி. இப்ப முருகனை வழிபட்டவங்க எங்க இருந்திருப்பாங்க? குன்று இருக்கும் இடம் எல்லாம் குமரன் இருப்பான். அப்படி குன்றுகள் இருந்த இடத்துல வந்து பிற்காலத்துல இஸ்லாமுக்கு கன்வெர்ட் ஆன அந்த சூபிக்கள் இருந்த இடம் தான் வந்து மலையும். பிராகிருதம், சமஸ்கிருதம், பாலி மொழிகளுக்கு எதிராக தமிழில் கிளர்ச்சி செய்து தமிழ் இலக்கியங்கள் படைக்கப்பட்டது பக்தி இயக்க காலத்துல. விஜயநகர கவர்மெண்ட் உள்ள வருது, கோயில்களை காக்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டின் கோயில்களை எல்லாம் ஆக்கிரமிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு கோயிலுக்குள்ள இருந்த பறையர், பள்ளர், நாவிதர், வண்ணார், குயவர், கள்ளர், மறவர், பண்டாரங்கள் இவங்க தான் வந்து கோயில் பூசாரிகளாக இருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ள. அவங்களை எல்லாம் அப்புறப்படுத்திட்டு அந்த கோயில்கள் இருந்து பிடுங்கி வெளியே போட்டுட்டு அந்த கோயிலுக்குள்ள அவங்க வரும்போது, விஜயநகர கவர்மெண்ட் வரும்போது கூட அழைத்து வரப்பட்ட சைவ ரெட்டியார்களையும் தெலுங்கு பிராமணர்களையும் கோயில்களை வந்து அமர்த்துறாங்க. வார்த்தையை வந்து சமீபத்தில் ஒரு நடிகர் பேசிதான் செருப்படி வாங்கினாரு கர்நாடகாவில். இப்ப இந்த மாதிரி வார்த்தையை இங்க பேசுற இவரு ஆந்திராவில பேசினாருன்னா இவரும் போய் செருப்படி வாங்க வராங்க. தமிழுக்கு மட்டும்தான் சகிப்புத்தன்மை உண்டு, வேற எந்த மொழிக்காரனுக்கும் சகிப்புத்தன்மை கிடையாது.
வணக்கம். உத்தரப்பிரதேசம் பீகார்ல ராமரையும், ஒடிசாவில் பூரி ஜெகநாதரையும், கர்நாடகாவில் ஜெய் அனுமானையும், கேரளாவில் ஐயப்பனையும், தமிழ்நாட்டில் விநாயகர் ஊர்வலத்தையும் கையில் எடுத்த ஒரு கூட்டம் நேற்று மதுரையில முருகன் மாநாட்டை நடத்தியிருக்காங்க. ஏன் இந்த முருகன் மாநாட்டை நடத்துறாங்க அப்படின்னா, அந்த முருகன் மாநாட்டுடைய திடல் வந்து பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துடைய திடலை போல அவங்க வந்து வடிவமைச்சிருந்தாங்க. முருகனுக்கு ஆபத்து, அதை நாங்க மீட்டெடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. திருப்பரங்குன்றத்துக்கு ஆபத்து, அதை சிக்கந்தூர் மலை என்று சில பேர் அழைக்கிறாங்க, அது கந்தர் மலை என்று அழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை நாங்கள் மீட்டெடுக்க போறோம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சு அந்த மாநாட்டை வந்து அவங்க நடத்துனாங்க. நடத்துனது வந்து இந்து முன்னணி. இந்து முன்னணி 1980ல தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது. 1980லிருந்து இன்று வரலும் பல குரலி வித்தைகளை எல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. அவர்களால இந்த நிலத்துல கால் ஊன்ற முடியல. அந்த வித்தையெல்லாம் இங்க செல்லுபடி ஆகாதனால இப்ப வந்து முருகனை வந்து கையில் எடுத்திருக்காங்க. தமிழ் நிலத்துல மிக நீண்ட காலமாக ஒரு மூத்த இறை அப்படின்னா அது முருகன் தான். பேராசிரியர் தோப்பா சொல்றாரு, தமிழர்கள் வந்து இயற்கையை போற்றி வணங்கினவங்க. அவர்களுக்கு வந்து இறை என்ற ஒன்று இல்லாத காலத்திலேயே ஆற்றலை வணங்கியவர்கள். முருகு என்ற ஒரு ஆற்றலை தமிழர்கள் வணங்கினாங்க. பிற்காலத்துல அதுக்கு உருவம் கொடுத்து அதுக்கு மனித உருவிலான அடையாளங்களை அடையாளப்படுத்தி முருகன் என வழிபட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதே கருத்தை தான் வள்ளலார் அவர்களும் சொல்றாரு. என்னன்னு, முருகன், பெருமாள், சிவன் இதெல்லாம் ஒரு தத்துவம் சொல்லி வள்ளலார் அவர்களும் இந்த கருத்தை வந்து அதை ஒத்து சொல்றாரு. நம்ம ஏன் முருகனை வந்து முப்பாட்டன்னு சொல்றோம் அப்படின்னா, முருகனை தமிழ் இலக்கியமான மிக பழமையான இலக்கியமான தொல்காப்பியம் முருகனை சேயோன் என சொல்லுது. ஏன் சேயோன்னா என்ன? சேயோன்னா நம்ம பரம்பரையில நம்ம தாத்தா, முத்தாத்தா, கொள்ளு தாத்தா நம்ம சொல்றோம் இல்லையா, அதே போல ஆறாவது தாத்தாவுக்கு பேர் வந்து சேயோன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நம்ம முருகனை வந்து முப்பாட்டன்னு சொல்றோம். புரியுதுங்களா? அதே போல முருகனை வந்து தொல்காப்பியம் எப்படி சேயோன்னு சொல்லுதோ அதே போல சமண மதம் வந்து தணிகை வேல்னு சொல்லுது. ஏன் சமண மதம் தணிகை வேல் சொல்லுது அப்படின்னா, சமண மதம் தான் கல்வியையும் மருத்துவத்தையும் பொது உடைமையாக்கிய ஒரு மதம். அது தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியா முழுவதுக்கும் முதல் முதலாக உருவான ஒரு மதம். அந்த மதம் வந்து முருகனை, அந்த முருக தத்துவத்தை எடுத்துக்கிட்டு அது தணிகை வேல்னு சொல்லுது. அதே போல வந்து பௌத்தம் வந்து முருகனை வந்து கந்தன்னு சொல்லுது. அதே போல பிராமணியம் சுப்பிராமணியம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சுப்பிராமணியம்னா என்ன? மருமகன், பிராமணனுடைய மருமகன் அப்படின்னு சொல்லி பிராமணர்கள் என்ன பண்றாங்க, சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இப்படி இஸ்லாமியர்கள் படையெடுப்புக்கு வந்த பிறகு திருப்பரங்குன்றத்துடைய மலைக்கு வந்து சிக்கந்தர் மலை சொல்லி அவங்க அழைக்கிறாங்க. ஏன் சிக்கந்தர் மலை சொல்லி அழைக்கிறாங்க? தொல்காப்பியம் வந்து சேயோன்னு அழைக்குது, சமணம் வந்து தணிகவேல்னு அழைக்குது, பௌத்தம் வந்து கந்தன் அழைக்குது, பிராமணியம் வந்த பிறகு சுப்பிரமணியன் அழைக்குது, இஸ்லாமியர்கள் வந்த பிறகு சிக்கந்தர்னு ஏன் அழைச்சாங்க அப்படி ஆய்வாளர் தோப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, பக்தி இயக்க காலத்துக்கு பிறகு வந்து அதாவது சித்த மரபினர் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பிரிவினர் வந்து இஸ்லாமுக்கு வந்து கன்வெர்ட் ஆகுறாங்க. அந்த கன்வெர்ட் ஆனவங்க வந்து இஸ்லாம் மதத்துக்குள்ள சூபிக்களாக இருக்கிறாங்க. அவர்கள் வந்து சித்தருடைய மரபு என்ன? மருத்துவம் பார்ப்பது, மக்களோட மக்களாக இருந்து மக்களுக்கு உதவி புரிவது, அவர்களுக்கு மருத்துவம் பார்ப்பது, அது மட்டும் இல்லாம அதிகார வர்க்கத்துக்கு எதிராக கிளர்ச்சியை உண்டு பண்ணுவது, அதிகார பீடங்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக கலக மரபை தொடர்ச்சியாக விதைத்துக் கொண்டே இருப்பதுதான் இந்த சித்த மரபுடைய நீட்சி. இப்ப முருகனை வழிபட்டவங்க எங்க இருந்திருப்பாங்க? குன்று இருக்கும் இடம் எல்லாம் குமரன் இருப்பான். அப்படி குன்றுகள் இருந்த இடத்துல வந்து பிற்காலத்துல இஸ்லாமுக்கு கன்வெர்ட் ஆன அந்த சூபிக்கள் இருந்த இடம் தான் வந்து மலைகள். அப்படி ஒரு சூபி திருப்பரங்குன்றத்துடைய மலை மீது வந்து இறந்து போயிருக்காரு. அவருக்கு தர்கா கட்டி வணங்குறாங்க. இது எப்போ பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே ஒரு சர்ச்சை ஏற்படுது. அந்த சர்ச்சையின் அடிப்படையில வெள்ளைக்காரங்கிட்ட போயிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த வழக்கை தொடுத்து லண்டன் மாநகர்ல இருந்தே அதுக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. என்னன்னு, அந்த சிக்கந்தர் தர்காவை வந்து நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம், அதே போல நீங்கள் முருகர் அந்த வழிபாட்டையும் நீங்க நடத்தி கொள்ளலாம் சொல்லி அந்த காலத்திலேயே வந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. அது இந்தியாவுடைய நீதிமன்றங்களும் அதை உறுதிப்படுத்திருக்குது. அதை மீண்டும் மீண்டும் நம்ம பேசி அது ஒரு பிரச்சனைக்குரிய வந்து மீண்டும் மீண்டும் பேசி அது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமாக மாற்ற வேண்டிய தேவையில்லை. ஏன் அப்படின்னா திருப்பரங்குன்று மலை வந்து சமண படுக்கைகள் இருக்குது, சமண கோயில் இருக்கு, சிவன் கோயில் இருக்கு, முருகன் கோவில் இருக்கு, அதே போல சிக்கந்தர் தர்காவும் இருக்குது. எல்லாரும் ஒண்ணும் மண்ணுமா தானே இருக்காங்க. இதுல என்ன சிக்கல் இருக்கு? இதுல என்ன பிரச்சனை இருக்கு நமக்கு? இந்த கலவரக்காரர்கள் தமிழ்நாட்டில் கலவரங்களை உண்டு பண்ணி பிளவுபடுத்தி அதிலிருந்து அரசியல் லாபத்தை அடையலாம். 2026 எப்படியாவது பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு அரசியல் லாபத்தை அடையணும், பெரிய அளவுல வந்து எம்எல்ஏ சீட்டுகளை அடிக்கணுன்றதுக்காக தான் இந்த சிஸ்டம் எல்லாம் கொண்டு வராங்க. அது தமிழ்நாட்டில் நடக்காது தம்பி. ஏன் தமிழ்நாட்டில் நடக்காது? இந்தியா முழுவதும் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில தமிழ்நாட்டில் மட்டும்தான் பக்தி இயக்கங்கள் உருவாச்சு. பக்தி இயக்கங்கள் என்பது ஒரு முற்போக்கு பேசிய ஒரு அமைப்புகள். பிராகிருதம், சமஸ்கிருதம், பாலி மொழிகளுக்கு எதிராக தமிழில் கிளர்ச்சி செய்து தமிழ் இலக்கியங்கள் படைக்கப்பட்டது பக்தி இயக்க காலத்துல. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு கலக மரபுடைய ஒரு மண்ணு இந்த மண்ணு. இந்த மண்ணுல வந்து இன்னைக்கு சமஸ்கிருத மேன்மையை போற்றுகின்ற, சனாதன தர்மத்தை போற்றுகின்ற, வர்ணாசிரம தர்மத்தை நிலைநாட்டுகின்ற ஒரு தத்துவத்தை உடையவங்க என்ன பண்றாங்கன்னா முருகனை வந்து கையில் எடுக்கிறாங்க. முருகன் வந்து அமைதியா தானே இருக்காரு தமிழ்நாட்டுல. முருகன் எங்களோடவே இருந்துட்டு போகட்டும், இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அமித்ஷாவுக்கு முருகனை பத்தி என்ன தெரியும்? பவன் கல்யாணத்துக்கு முருகனை பத்தி என்ன தெரியும்? வட இந்திய அரசியல் தலைவர்களுக்கு முருகனை பத்தி என்ன தெரியும்? எங்க கிட்ட தான் திருமுருகாற்று படை இருக்குது, எங்க கிட்ட தான் அருணகிரிநாதர் பாடிய 12,000 திருப்புகழ் இருக்குது, எங்க கிட்ட தான் 6 படை வீடுகள் இருக்குது. தமிழ் நிலத்தில் தான் முருகனுக்கான வேரும் தொன்மும் இருக்கு. தெலுங்கும் தமிழும் ரெண்டும் ஒரே கலாச்சாரத்தை உடையது. மூன்றாவது மொழியாக தெலுங்கை கற்றுக்கொண்டால் என்ன பிரச்சனை? யாரு? பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லிடுறேன்.
விஜயநகர கவர்மெண்ட் உள்ள வருது, கோயில்களை காக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்குள்ள வராங்க. அப்படி வரும்போது அவங்க தமிழ்நாட்டின் கோயில்களை எல்லாம் ஆக்கிரமிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு கோயிலுக்குள்ள இருந்த பறையர், பள்ளர், நாவிதர், வண்ணார், குயவர், கள்ளர், மறவர், பண்டாரங்கள், இவங்க தான் வந்து கோயில் பூசாரிகளாக இருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ள. அவங்களை எல்லாம் அப்புறப்படுத்திட்டு அந்த கோயில்கள் இருந்து பிடுங்கி வெளியே போட்டுட்டு அந்த கோயிலுக்குள்ள அவங்க வரும்போது, விஜயநகர கவர்மெண்ட் வரும்போது கூட அழைத்து வரப்பட்ட சைவ ரெட்டியார்களையும் தெலுங்கு பிராமணர்களையும் கோயில்கள்ல வந்து அமர்த்துறாங்க. அப்ப கோயில்ல தான் வந்து அன்னைக்கு அதிகாரங்கள் குவிந்து கிடந்தது. அப்ப கோயிலுடைய அதிகாரங்கள் எல்லாம் கைப்பற்றாங்க. திருமலை நாயக்கருடைய அரசவையில தெலுங்கு அந்த புலவர்களுக்கெல்லாம் அங்க பட்டம் சூட்டப்படுது. ஆனா குமாரகுருபருங்கிற அந்த தமிழ் புலவரை வந்து காசிக்கு அனுப்புறாங்க. அந்த தமிழ் புலவரை காசிக்கு அனுப்புன அந்த கதை என்ன சொல்லுகிறான்னா, ஒரு பாண்டிய நாட்டில் ஒரு தமிழ் புலவனுக்கு மரியாதை கிடையாது, அந்த தெலுங்கு புலவர்களுக்கு மட்டும்தான் மரியாதை அப்படின்னு சொல்லி அவர் காசிக்கு போனதாக அந்த கதை சொல்லுது. ஆக கோயில்களை காக்கிறோம்னு வந்தவங்க தமிழ்நாட்டுல என்னென்ன மாதிரி அநியாயங்களை செஞ்சிருக்காங்கன்றது நம்ம கண்ணுக்கு எதிரே வரலாறுகளாக இருக்குது. அப்படிப்பட்ட தெலுங்கு மொழியை தமிழும் தெலுங்கும் ஒரே கலாச்சாரத்தை உடையது, மூன்றாவது மொழியாக தெலுங்கு படிச்சா என்ன குறைஞ்சு போயிடுன்னு சொல்லி நேற்று நயினார் நாகேந்திரன் பேசுறாப்ல. இதே வார்த்தையை போய் நீ ஆந்திராவில சொல்லுவியா? இந்த மாதிரி ஒரு வார்த்தையை வந்து சமீபத்தில் ஒரு நடிகர் பேசிதான் செருப்படி வாங்கினாரு கர்நாடகாவில. இப்ப இந்த மாதிரி வார்த்தையை இங்க பேசுற இவரு ஆந்திராவில பேசினாருன்னா இவரும் போய் செருப்படி வாங்க வராங்க. தமிழுக்கு மட்டும்தான் சகிப்புத்தன்மை உண்டு, வேற எந்த மொழிக்காரனுக்கும் சகிப்புத்தன்மை கிடையாது. எல்லா மொழியும் உலகம் தழுவி நேசிக்கின்ற ஒரு குணமுடையவங்க. சரி, நமக்கு பிஜேபி கிட்ட சில கேள்விகள் இருக்கு. நீங்க முருகர் மாநாட்டை நடத்திருக்கீங்க. நம் முருகன் என்பது தமிழ் பெயர். தமிழ்நாட்டில் உள்ள 6 படை கோயில்களுக்கு முன்னாடி வந்து அருள்மிகு சுப்பிரமணிய கோயில் அப்படின்னு சொல்லி மாற்றப்படுகிறது. இந்த பெயரை மாற்றிய அயோக்கியன் யாரு? தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற முருகன் கோயில் 6 படை கோயில்லையும் முருகன் என்கிற பெயரே கிடையாது. எல்லா கோயில்களையும் சுப்பிரமணியன், சண்முகநாதன், தண்டாயுதபாணி இந்த மாதிரி பெயர்கள்ல தான் இயங்குது. இந்த முருகன்ற பெயரை மாத்தின அயோக்கியன் யாரு? அந்த பெயரை மீண்டும் முருகன் பெயரை மாற்றுவதற்கு உங்களுடைய ஐடியா என்ன? உங்களுடைய கருத்து என்ன? முருகன்னாலே காவடி எடுப்பது, பால் குடம் எடுப்பது, அழகு குத்தி கொள்வது, வேல் குத்தி கொள்வது, இதெல்லாம் எங்களுடைய தீ மிதிப்பது, இதெல்லாம் எங்களுடைய மரபு. முருகனுக்காக முருகன் வந்து ஒரு போர் படையை நடத்திய ஒரு போர் வீரன்றது நம்பிக்கை. அதனால இந்த மாதிரி வீர விளையாட்டுகள் எல்லாம் செய்வது எங்களுடைய மரபு. நீங்கள் வட இந்தியாவிலிருந்து அழைத்து வந்த அரசியல் தலைவர்களாகட்டும், இல்லை எச் ராஜா போன்ற தலைவர்களாகட்டும், நீங்க வந்து அழகு குத்திப்பீங்களா? நீங்க வந்து தீ மிதிப்பீங்களா? நீங்க வந்து பால் குடம் எடுப்பீங்களா? இதெல்லாம் எடுத்தால் மட்டுமே நீ முருக பக்தனாக இருக்க முடியும், முருகனை நேசிக்கூடியவர்களாக இருக்க முடியும். இதையெல்லாம் நீங்க செய்வீங்களா? சங்கிங்க நீங்க செய்வீங்களா? சாமானிய முருக பக்தன் வந்து முருகனுக்கு வந்து மொட்டை அடிப்பது எங்களுடைய வழக்கம், வழி வழியா எங்களுடைய வழக்கம். நாங்க மொட்டை அடிச்சுதான் முருகனுக்கு வந்து கும்பிடுறது, புரியுதுங்களா? நீங்க இன்னைக்கு முருக பக்த மாநாடு நடத்துற நீங்க எங்களை போல சாமானிய மக்களை போல சனாதனவாதிகளான நீங்க மொட்டை அடிப்பீங்களா?
நீங்க மொட்டை அடிப்பீங்களான்றதுதான் என்னுடைய கேள்வி. கொடிமரத்தை தாண்டாத, கோயிலுக்குள்ள நுழையாத, கலசத்து மேல தண்ணி ஊத்தாத, வேள்வி குட்டத்துக்குள்ள நீ உள்ள வராத, கருவறைக்குள் நுழையாதே என்பது சனாதனம். அதுதான் வர்ணாசிரம தர்மம். இந்த வர்ணாசிரம தர்மத்தையும் சனாதனத்தையும் காக்கும் நினைக்கிற நீங்க, நாங்கள் கட்டிய கோயில் மண் சுமர்ந்து கல் சுமர்ந்து நாங்கள் கட்டிய முருகர் கோயிலுக்குள்ள தமிழ் நுழைய முடியாது, தமிழ் ஓதுவார்கள் ஓத முடியாது, வழிபாட்டு மொழியா அங்கீகரிக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. இப்ப இந்த சங்கிகள் இந்த மாநாட்டை, முருக மாநாட்டை நடத்தும் நீங்க இதையெல்லாம் அனுமதிப்பீங்களா? கருவறைக்குள்ள ஒரு தமிழன் போயிட்டு அங்க பூஜை செய்வதற்கு அனுமதிப்பீங்களா? கலசத்தின் மீது வந்து தண்ணீர் ஊற்ற அனுமதிப்பீங்களா? தமிழ் கடவுள்னு முருகன் எப்படி சொல்றீங்க? தமிழ் கடவுள் கோயில்களான ஆறுபடை கோயிலுக்குள்ளேயும் தமிழை வழிபாடு செய்ய முடியாது, தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு தான் எல்லா இடங்களையும் போர்டு வைக்கப்பட்டிருக்கு. தமிழ் கடவுளான முருகனுக்கு முருகனுக்கே புரியாத சமஸ்கிருத மொழியில எதுக்கு மந்திரம் ஓதுறாங்க? அங்க சமஸ்கிருதமே இருக்கக்கூடாது என்பது தமிழருடைய வேண்டுகோள், தமிழருடைய கோரிக்கை. அதை பிஜேபியும் இந்த இந்து முன்னணியும் ஆதரிக்குமா? பாடாம, தேவாரம் திருவாசகத்தை பாடாம, அது என்னடா செத்து போன மொழியான சமஸ்கிருதத்துல மொழி அங்க மந்திரம் பாடுறது? முருகர் கோயிலில் தமிழ் மட்டுமே மந்திரம் சொல்லப்பட வேண்டும் என்பது தமிழருடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதை நீங்க செய்வீங்களா? அதை ஏற்பீங்களா? தமிழ் தேசியவாதிகளாகட்டும் தமிழர்களாகட்டும், முருகன் வந்து ஒரு இந்து கடவுளே கிடையாது. முருகன் என்பவன் தமிழ் இனக்கடவுள், அவன் தமிழ் இனத்துக்கான ஒரு கடவுள். தொல்காப்பியம் ஒரு 2500 ஆண்டு கால இலக்கியம் கொண்ட ஒரு வரலாறு கொண்ட ஒரு இலக்கியம். அந்த இலக்கியத்திலேயே முருகனுக்கான மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கடவுளை இந்து கடவுள் என்கிற அடையாளத்துக்குள் நீங்க எப்படி அடைக்க நினைக்கிறீங்க? முருகன் என்பவன் இந்து கடவுளா தமிழ் கடவுளா என்பதை நீங்கள் முடிவு செஞ்சு எங்களுக்கு சொல்லணும். இந்து என்கிற மதம் எப்ப வந்தது? சர் வில்லியம் ஜோன்ஸ் என்கிற வெள்ளக்காரனை அன்னைக்கு இருந்த வெள்ளக்கார அரசு கொண்டு வந்து இந்தியா முழுவதுக்கும் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை இருக்கிற மக்களை வந்து எந்தெந்த மதத்தை சேர்ந்தவங்க எவ்வளவு எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்லி அளக்க சொல்லி சொல்ல போது அவன் வந்து இங்க வந்து சைவனா இருக்கிறான், வைணவனா இருக்கான், மாலியமா இருக்கான், அது மட்டும் இல்லாம குலதெய்வங்களை வணங்குறவனா இருக்கான். அதில் கன்ஃபியூஸ் ஆகி போன அந்த வெள்ளைக்காரன் இவங்க எல்லாரும் ஒரே பட்டியல இணைக்கணும்னு சொல்லி அன்னைக்கு வந்து இவர்களுக்கெல்லாம் இந்துன்னு பேர் வச்சுட்டு போயிட்டான். அந்த முருகனை அவனை தமிழர்கள் நாங்கள் தமிழ் இனக்கடவுள் என்று நாங்க சொல்றோம். நீங்க இந்து கடவுள் என்று சொல்றீங்க. தமிழ் இனக்கடவுள் என்பதை நீங்கள் ஏற்கிறீர்களா ஏற்கலையா? நேற்று பேசும்போது அண்ணாமலை அவர்கள் சொல்றார் என்னன்னு, மதம் திரும்பியவர்கள் எல்லோருமே இந்து மதத்திலிருந்து வேறொரு மதத்துக்கு மாறியவர்கள் எல்லோருமே நீங்கள் மீண்டும் தாய் மதமான இந்து மதத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்றாரு. நமக்கு அந்த கருத்துல வந்து மாற்று கருத்து இல்லை. மீண்டும் தன்னுடைய மதத்துக்கு அவர் கூப்பிடுறாரு, ஒரு உயரிய நோக்கத்தோடு தான் கூப்பிடுறாரு. ஒருத்தன் கிறிஸ்துவனா மாறி இருப்பான், இஸ்லாமியனா மாறி இருப்பான், வேறு சில மதங்களா பௌத்தனா கூட மாறி இருப்பான். அவர்களை எல்லாரையும் மறுபடியும் இந்து மதத்துல கூப்பிடுறாரு. ஆஹா, எவ்வளவு உயரிய ஒரு எண்ணம் கொண்டு அவர் அழைக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்மளும் அதை பாராட்டுறோம். ஆனா வேறொரு மதத்துக்கு மாறிய ஒருத்தனை நீ மீண்டும் இந்து மதத்துல கூப்பிடுறானா அவனை எந்த சமூகத்துக்குள் எந்த சாதிக்குள் அவனை கூப்பிட்டு நீ வந்து உட்கார வைப்ப?
ஒருத்தன் முஸ்லீமா இருக்கிறவன் இந்து மதத்துக்கு வர்றான்னு ஆசைப்பட்டானா, அவன் நான் பிராமணனாக ஆகணும்னு அவன் ஆசைப்பட்டானா, நீங்கள் அவனை பிராமணராக ஏற்றுக்கொள்வீர்களா? இந்த கேள்விக்கெல்லாம் பிஜேபியும் RSSும் பதில் சொல்லியாக வேண்டும் தமிழ் மக்களிடம். மிக நீண்ட காலமாக தமிழர்கள் மத்தியில் இருக்கிற ஒரு தத்துவம் தான் முருகன். அந்த முருகனை நீங்க கையில் எடுத்திருக்கீங்க. இந்த கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணும். முருக மாநாட்டை போட்டால் வென்று விடலாம் என்றால் கிருபானந்த வாரியார் முருகனுக்கு பல நூறு கூட்டங்களை பேசியிருக்கிறாரு, மாநாடு போட்டிருக்காரு. அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆகியிருப்பாரு. தமிழ்நாட்டில் முருகன் யாரு, சங்கிகள் யாருன்னு பகுத்தறிகிற கழக மரபினர் வாழும் ஒரு நிலம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஒருபோதும் மதவாத அரசியல் தமிழ் நிலத்தில் வெல்லாது என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன்.